இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டியருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ ரெண்டு. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு, நம்ம வின்னிங் வீடியோவில் போட்டிருக்குங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களை ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அது வந்து எங்களை ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணும். ஸோ அந்த அந்த ஒரு சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? டெய்லி வந்து என்ன பார்த்தீங்கன்னா டூ டி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். மிஷின் நம்பரை மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தேட்டி தூக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட். சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அமைஞ்ச நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ஒன்று ஏழு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ஏழு எட்டு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ஏழு எட்டு அஞ்சுன்னு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் திரும்ப திரும்ப வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். உடனே நீங்கள் வந்து இப்படி இருக்குது ஜீரோ டு நைன்லாம் பார்க்காதீங்க. சரிங்களா? இந்த போர்டில் நமக்கு இதுதான் வர மாதிரி இருக்குது, இந்த போர்டில் தான் வர மாதிரி இருக்குது. நம்ம எழுதுகிற மாதிரி இருந்தால் நம்ம மூணு நம்பரில் எப்படியே முடிச்சுட்டு போயிடலாங்க. ஜீரோ டு நைனுக்குள்ளே போட்டோம்னா நமக்கு ஃபார்முலா அப்படி ஏ போர்டில் என்ன வருது எடுத்து எழுதியிருக்கோம், பி போர்டில் என்ன வருது எழுதியிருக்கோம், சி போர்டில் வருது என்ன எழுதியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு எட்டுலாம் பாருங்கள் அப்படியே தான் எழுதியிருக்கோம். சரிங்களா? ஏன் மாற்றி எழுதலாம்ல, நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதாங்க எழுதுகிறோம். சரிங்களா? அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அது அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது இப்போ தான் சொல்லியிருந்தேங்க. இந்த ஏழு ஏழு சொல்லியிருந்தேன், அதேமாதிரி இந்த எட்டு எட்டு சொல்லியிருந்தேன். ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு இதாங்க டபுள்ஸ் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு அறுபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தெட்டு எண்பத்தெட்டு சொல்லிட்டேங்க. எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு. கண்டிப்பாக இதுலேருந்து ரெண்டு பேர் பா பாஸ் ஆகும். ஏன்னா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்து வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இருபது நாள் ஆயிருக்கு, பத்து வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றி வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருக்கும் போகிறேங்க. நாலு ஏழு போகிறேன், சப்போர்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? நாலு ஏழு சப்போர்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் போகிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எட்டு. சரிங்களா? இந்த ஜீரோ எட்டு என்னன்றதை பழைய ஆளுங்களுக்கு தெரியும், ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க தெரியும், புதுசாக பார்க்குறவங்க இன்னும் ஒரு அஞ்சாறு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உங்கள்கிட்ட நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுத்துட்ருக்கோம் கேஎல்லுக்கு. நானும் உங்கள்கிட்ட கேட்குறது ஒரு ஃப்ரீயாக எனக்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம். சரிங்களா? ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. நல்ல மாதிரி guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம், பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் வீடியோ எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பு. சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க்கு, சரிங்களா, நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? வீடியோ போடணும் அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த சப்போர்ட்னால நம்ம ரெகுலராக வந்து வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நீங்கள் எடுத்து பயன்படுத்தலைனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எடுத்து பயன்படுத்திப்பாங்க, அதுக்காக சொல்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஜோடி எடுக்கணுங்க. சரிங்களா? நம்ம சொல்கிற ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறோம். அந்த ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு ஜோடி எடுங்க. அந்த அஞ்சு ஜோடி எடுக்கணும்னா நம்மளோட guessing வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், கேட்கணும். அப்படி கேட்டாவே உங்களுக்கு ஈஸியாக வந்து அஞ்சு ஜோடி எடுத்துடலாங்க. அந்த அஞ்சு ஜோடி எடுத்துட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மிஸ் எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணிங்கனாவே டெய்லியும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So three D number அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோர் டி சிக்ஸ் டி எல்லா நம்பருமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தஞ்சுங்க. சரிங்களா? இதில் இருக்க நம்பர் தான் எடுத்து போட்டிருக்கோம். எட்டு ஆறு ஆறு ஐநூற்றி எழுபத்தாறு. மீண்டும் பாருங்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அடித்து ஐநூற்றி எழுபத்தாறு அடிக்குது, இரநூத்தி எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி மூணு. இந்த மூணு மூணு பேர் உங்களுக்கு தெரியுங்க. ரெண்டு நாளாக கொடுத்துட்ருக்கோம், இன்றைக்கும் வந்திருக்கு. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. எட்டு ஏழு நாலு நாலுங்க. சரிங்களா? எட்டு ஏழு நாலு நாலு ஜீரோ ஏழு ஜீரோ. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்த ரெண்டு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டாக இருக்கட்டும், இந்த அறுநூற்றி எழுபத்தஞ்சுங்க, இது அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? மேலே ஐநூற்றி எழுபத்தாறு கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு ரம்மி நம்பர் வருது, அதை கொஞ்சம் கண் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, நானூற்றி அறுபத்தி ஒன்று. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அஞ்சுங்க, ஜீரோ பதிமூணு. அதே மாதிரி ஒரு ஏழு ஏழு நாலு நாலு ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குங்க. ஒரு ட்ரிபிள்ஸ்னு வந்துச்சுன்னா வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏழு ஏழு. சரிங்களா? இங்கே எழுதுற நாலு நாலு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கணக்கெலாம் இருந்துச்சு, உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து பயன்படுத்துங்க. இந்த ஏழு ஏழு நாலு நாலு ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு, கண்டிப்பாக வரணும். சரிங்களா? அறநூற்றி எழுபத்தி நாலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி மூணு ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? நூற்றி எண்பத்தி நாலு வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர். நானூற்றி எட்டு ஏற்கனவே எட்நூற்றி நாலு அடிச்சிருக்கேன், நானூற்றெட்டு மீண்டுமே வந்திருக்குங்க. அதனால தான் ஜீரோ எட்டு பேர் மீண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் வெற்றி வாய்ப்பு பெற முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.